ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
Corona காலத்தில் குவைத்தில் இந்திய சுகாதார பணியாளர்களின் பங்கு பெரும் மதிப்பிற்குரியது என்று குவைத் அரசு பாராட்டு தெரிவித்துள்ளது. இதுகுறித்து இந்தியாவுக்கான குவைத் தூதர் மிஷால் அல் ஷமாலி கூறுகையில், இந்தியாவுக்கும் குவைத் நாட்டிற்கும் நீண்டகால வரலாற்று சிறப்புமிக்க நட்புறவு நிலவி வருகிறது. கலாச்சாரம், வர்த்தகம், பொருளாதாரம் என பல துறைகளில் குவைத்திற்கு இந்தியா பெரும் துணையாக உள்ளது. குவைத் நாட்டில் இருந்து இந்தியாவுக்கு வர்த்தக பரிமாற்றம் நடந்து பண்டைய கால வரலாற்று ஆய்வுகள் அதை உறுதி செய்கிறது. குவைத்தில் பத்து லட்சத்திற்கும் மேலான இந்தியர்கள் குடியேறி வசித்து வருகின்றனர். குவைத் நாட்டவர்களும் இந்தியாவுக்கு ஆயிரக்கணக்கில் சென்று வருகின்றனர். குவைத் நாட்டில் இருபத்தி ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மருத்துவர்கள், செவிலியர்கள் வேலை செய்து வருகின்றனர். கொரோனா காலத்தில் குவைத்தில் இந்திய சுகாதார பணியாளர்களின் பங்கு பெரும் மதிப்பிற்குரியது என்று ஷமாலி தெரிவித்துள்ளார். முன்னதாக குவைத் மன்னர் மற்றும் குவைத் பிரதமரை நமது வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் சந்தித்து இருதரப்பு ஒப்பந்தங்கள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார்.